ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சித்திரை கனி காணுதல் அப்படின்றத எளிமையான செய்முறை விளக்கத்தோடு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அதனால தான் இந்த வீடியோவாகவே இதை மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். அன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றியும், வழிபட வேண்டிய நேரங்கள், இந்த வருஷம் முழுக்க நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன அப்படின்றதையும், அன்று நாம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள், நம்ம சமைக்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள், நெய்வேத்தியம், இதெல்லாம் பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு வருஷத்துக்குள்ள 12 ராசிகளுக்கும் பயிற்சி அடைஞ்சிட்டு வந்துடுவார். சூரிய பகவான் மேஷ ராசியில் பயிற்சி அடைகிற அன்னையை தான் நம்ம சித்திரையா அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த சித்திரை மாதத்தில் கனி காணுதல் அப்படின்ற ஒரு பாரம்பரிய வழிபாட்டு முறை நம்மளுடைய முன்னோர்களால் கடைபிடிச்சிட்டு வரப்படுது. இன்றைக்கும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி சித்திரை கனி காணுதல் செய்யும்போது நம்மளுக்கு ஒரு பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவும் வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல் ஏற்படவும் வழிவகுக்கும். இந்த சித்திரை கனி காணுதலை பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே செய்யலாம். சோபகிருது வருடம் முடிந்து இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டாக கருதப்படுது. ஆன்மீகவாதிகள் இந்த வருஷத்தில் சில விஷயங்கள் நமக்கு நம்ம மனசு ஏற்றுக்காதது சொன்னாலும் நிறையா நல்ல விஷயங்களும் இந்த வருஷத்தில் நடக்கும். குழந்தை பேர், அதே மாதிரியே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், வேலை இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நம்ம இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி அவங்க கையில் இருக்குது. அதனால் நம்பிக்கையோட இந்த வருஷத்தோட தமிழ் புத்தாண்டை கொண்டாட ஆரம்பிங்க. இந்த வருஷம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. வழிபடக்கூடிய நேரம் காலையில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 7:50லேருந்து 9 மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா காலையில் 10லேருந்து 11:15 வரைக்கும் அந்த நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம் வழிபாட்டுக்கு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்ம எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே சித்திரை கனிக்கானதில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் சனிக்கிழமையே இந்த தேவையான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுருங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் நிறையா பருப்பு வகைகளையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எளிமையான முறையில் செஞ்சுக்கோங்க. காலையில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் குழந்தைகள், கணவர் எல்லாரையும் சித்திரை கனி காணுதலை பார்க்க வச்சுருங்க. குழந்தைங்களை நைட்டே சொல்லிடுங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே கண்களை மூடிக்கிட்டு கொண்டு வந்து இந்த சித்திரை கனி காணுதலை பார்க்க சொல்லுங்கள். பார்த்த எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். நம்ம பார்க்கும்போதே முதல்ல கண்ணாடியில் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் பழங்கள், அங்கே வச்சுருக்க ரூபாய் நோட்டுகள், நகைகள், இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்து நம்ம வந்து மனசார வேண்டிக்கணும். உங்களுக்கு என்ன இந்த வருஷம் தேவையோ, வருமானம் வர வேணும், வேலை கிடைக்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டிக்கணும்னு தோணுதோ அதை வந்து உள்ளன்போடு உருகி மனம் உருகி கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் தெய்வங்களை வேண்டிக்கோங்க. நம்ம வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இந்த தாம்பூலத்தட்டை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து படுக்கை அறையில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹாலில் வச்சுக்கலாம். இது ரெண்டுமே முடியல அப்படி இல்லைன்னா நம்ம பூஜை ரூம்லேயும் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வந்து எழுந்திரிச்சோடனே இதை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அது உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்கோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த வந்து சித்திரை கனி காணுதலை பார்த்து முடித்தோடனே அதை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சுட்டு சாமிக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சொன்ன நேரத்துக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். முக்கியமான நெய்வேத்தியம் ஏதாவது செஞ்சு வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி இனிப்பான பொருட்களை செஞ்சு நெய்வேத்தியம் செய்யலாம். அது முடியல அப்படின்றவங்க நம்ம சித்திரை கனி காணுதலை வச்சுருக்க பழங்களையே நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்போவுமே எந்த வழிபாடு செஞ்சாலும் நீங்கள் வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு நெய் மண் அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் ஒரு நெய் விளக்காவது பூஜை அறையில் ஏற்றி வைங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம அறுசுவை உணவுகளையும் நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் சேர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் அதை எல்லாருமே செய்யுங்க வீட்டில். ஏன் இந்த அறுசுவை உணவுகளை சேர்த்துக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டு அதில் எல்லாமே இருக்கும். துன்பம், துயரம், இன்பம், சந்தோஷம், சிரிப்பு, இது மாதிரி எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அறுசுவை உணவுகளையும் வந்து நம்மளுடைய உணவில் அந்த நாள் சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம்ம வாங்க போகக்கூடிய முக்கியமான மங்கள பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மஞ்சளும் கல்லுப்பும் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணும். அது ரொம்ப சிறப்பு. இது கூட நீங்கள் இன்னும் குங்குமம், வெல்லம், பச்சரிசி இந்த மாதிரி பொருட்களையும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னா இது. அதே மாதிரியே முக்கணிகள் இருக்கிறது நல்லது. முக்கணிகள் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வாழைப்பழம் கிடைக்கும். வாழைப்பழம் வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக வைக்கணும். எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. கண்ணாடியில் லாபம் அப்படின்ற வார்த்தையை எழுதி வைக்கிறது ரொம்ப நல்லது. அன்னைய தினத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரியே கையில் காலில் மருதாணி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதையும் செய்யுங்க. ஒரு பொட்டு தங்க நகையாவது அந்த தாம்பூலத்தட்டில் வைங்க. நீங்கள் காதில் ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை சனிக்கிழமையே கழட்டி அந்த தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு காலில் அதை கனியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அதை போட்டுக்கோங்க. தங்க பொருட்கள் இல்லை அப்படின்னா வெள்ளி மோதிரங்கள், வெள்ளி கொலுசு இந்த மாதிரி எது இருந்தாலும் அதையும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம வருஷம் முழுக்க கண்டிப்பாக வழிபாடு செய்வோம். வீட்டில் நிறையா பூஜை செய்வோம். கோயிலில் நடக்கிற பூஜையெல்லாம் நம்ம பங்கேற்றுக்குவோம். ஆனால் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தெய்வங்களை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து அதோட தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் செவ்வாய் மற்றும் சனி கிரகத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறனால செவ்வாய்க்கு அதிபதியான கலியுக கடவுள் நம்மளுடைய முருகப்பெருமானையும், சனீஸ்வர தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்காக சிரஞ்சீவியான அனும பெருமானையும் இந்த வருஷம் முழுவதும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. வழக்கமாக செய்கிற குலதெய்வ வழிபாட்டை நம்ம செய்யணும். குலதெய்வ வழிபாடோடு இந்த ரெண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கருப்பு நிற ஆடைகளை தவிர்த்துக்கிட்டு மீதி வண்ண நிற ஆடைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். பெண்கள் மாதவிடாய் நேரத்திலும் இந்த சித்திரை கனி காணுதலை பார்க்கலாம். வரப்போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டை நம்ம இன்முகத்தோடு வரவேற்று நம்ம மகிழ்ச்சியாக இருந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.